எதிர்பார்ப்பு அப்படிங்கிறது எல்லா உறவுகள்லையுமே இருக்கிறதான ஒன்று தான். எதிர்பார்ப்பு அதிகமாகிட்டா அங்கே பிரச்சனைகள் வந்து ஜாஸ்தி ஆகிரும் அப்படிங்கிறது மறுக்க முடியாத உண்மைதாங்க. அதுவும் கணவன் மனைவி உறவுக்குள்ள சின்ன சின்ன எதிர்பார்ப்புகள் மனைவிக்கு இருக்கிறது சகஜமான விஷயம்தான். அதில் ஒரு முக்கியமான நான்கு விஷயங்களை பற்றி தான் நாம் இப்போ இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். இந்த எதிர்பார்ப்பு குடும்பத்தில் பிரச்சனை வருமா அப்படின்னு கேட்டால் கண்டிப்பாக கிடையாதுங்க. அன்பும் ஆரோக்கியமான உறவும் தான் நீடிக்கும் அப்படிங்கிறதுல மாற்று கருத்தே கிடையாது. So hi friends, welcome to Krish twenty twenty one live to the way. இந்த கண்டென்ட் உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருந்துச்சு அப்படின்னா லைக் பட்டனை ப்ரெஸ் பண்ணிக்கோங்க. இதுதான் நம்ம சேனலை ஃபஸ்ட் டைம் பார்க்குறீங்கன்னா ப்ளீஸ் சப்ஸ்கிரைப் பட்டனை ப்ரெஸ் பண்ணிட்டு கூடவே பக்கத்தில் இருக்கிற பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிக்கோங்க. ஃபர்ஸ்ட் பாயிண்ட், உண்மையான அன்பு. அந்த அன்பு அப்படிங்கிறது உண்மையாக ஆழ் மனதில் இருந்து வெளிப்படுறதா மட்டும்தாங்க இருக்கணும். போலி அப்படிங்கிறது என்றைக்குமே நிலையாக நிலைக்கிறது கிடையாது. ஒரு மாதத்துலேயோ ஒரு வருஷத்துலேயோ கண்டிப்பாக இல்லது ஒரு அஞ்சு வருஷத்துலேயோ அது வந்து வெளிப்பட்டே தீரும். ஸோ எப்போதுமே ஒரு உண்மையான அன்பை மட்டும்தான் ஒரு மனைவி வந்து எதிர்பார்க்கிறதா இருக்கும். போலியான அன்பு தான் இது வரைக்கும் நம்ம கிட்ட வெளிப்படுத்தியிருக்காங்க அப்படின்னுட்டுன்னு ஒரு பொண்ணு எப்போ உணர்றாளோ அப்புறமா எவ்வளவுதான் சொல்லியும் அதை வந்து கன்சல்ட் பண்ண முடியாத ஒரு சுச்சுவேஷன் தாங்க இருக்கும். ஸோ எப்போதுமே உண்மையான அன்பு தான் நிலைக்கும். செகண்ட் பாயிண்ட், நம்பிக்கை. இது ரொம்ப ரொம்ப முக்கியமான ஒன்று தான். பெரும்பாலான குடும்பங்களில் இந்த நம்பிக்கை இன்மையினால தான் பெரும்பாலான பிரச்சனைகள் வந்து ஏற்படுறதுக்கு ரொம்பவே காரணம் வந்து ஜாஸ்தியாக இருக்கும். அதாவது ஒரு பெண் வந்து ஒரு ஆணை நம்பி தான் வேலைக்கு வந்து வீட்டை விட்டே வெளியில் வந்து அனுப்புகிறாங்க. பட் அந்த ஆண் பார்த்தீங்கன்னா வீட்டில் இருக்கக்கூடிய ஒரு பெண்கள் மேலே சந்தேக பார்வையோ இல்லது சந்தேகப்படும்படியான வார்த்தைகளையோ பேசிட்டா அது வந்து குடும்ப உறவில் வந்து ஒரு சிக்கலை தாங்க ஏற்படுத்தும். ஸோ எப்படி ஒரு பெண் வந்து நம்பி உங்களை வந்து நம்பிக்கையாக வேலைக்கு அனுப்புகிறாங்களோ அதே நம்பிக்கையை தான் அந்த பெண்களும் அவங்க மேலே இருக்கணும் அப்படிங்கிறத ஆசைப்படுறது. தேர்ட் பாயிண்ட், இது ரொம்ப ரொம்ப இம்பார்ட்டண்டான பாயிண்ட். எல்லா பெண்களும் எல்லா மனைவிகளும் எதிர்பார்க்கிற ஒரே ஒரு விஷயம் இதுதாங்க. அதாவது பாராட்டு. சொன்ன உடனே எந்த ஒரு பொண்ணும் தன்னை அப்படியே தூக்கி கொண்டாடணும் அப்படிங்கிற ஒரு பெரிய ஆசையோ கனவோ வைக்கிறதே கிடையாதுங்க. ஒரு விஷயத்தை மட்டும் புரிஞ்சுக்கணும். அதாவது சின்ன சின்ன விஷயங்களுக்கு மட்டும் அவங்கள பாராட்டினாலே அதுவே ஒரு பெரிய ஒரு விஷயமா தான் அவங்க வந்து கருதுவாங்க. அதாவது ஒரு சின்னதாக ஒரு சாப்பாடு வந்து ஒரு டிஃப்ரெண்ட்டாக பண்ணிட்டாலோ இல்லது வந்து ஒரு டேஸ்ட் வந்து டிஃப்ரெண்ட்டாக இருந்தாலும் நல்லா இருக்குது அப்படிங்கிற ஒரு வார்த்தை இருக்கே, அதுவே அவங்களுக்கு வந்து ஒரு ஹாப்பியான மனநிலையை தான் கொடுக்கும். இல்லை அப்படின்னா சின்ன சின்ன ஒரு விஷயங்களை வீட்டில் ஏதாச்சும் ஒரு டெக்கார் இல்லது அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஏதாச்சும் திங்ஸை வந்து அரேஞ்ச் பண்ணி வச்சுருக்கிறதுலையோ இல்லை அப்படின்னு பார்த்தீங்கன்னா அவங்க வந்து உடுத்துகிற உடையோ இல்லது அவங்க ஹேர் ஸ்டைலாக இருக்கட்டும், எதுவாக இருந்தாலும் அவங்க வந்து ஒரு புதுசை அந்த இடத்துல வந்து புகுத்தி இருக்காங்க.
அப்படின்னா.
கண்டிப்பாக ஐயோ நல்லா இருக்குது அப்படின்னுட்டு தூக்கி கொண்டாட வேண்டாம்.
நல்லா பண்ணியிருக்க, நல்லா இருக்கு அப்படிங்கிற ஒரு சின்ன சின்ன வார்த்தைகளை மட்டும்தான் அந்த பெண்கள் வந்து எதிர்பார்க்கிறது. ஸோ கண்டிப்பாக பாராட்டும் போது அன்பு அதிகரிக்கிறோம் அப்படிங்கிறதுல எந்த ஒரு மாற்று கருத்துமே கிடையாது. லாஸ்ட் பாயிண்ட், விட்டு கொடுக்காத உறவு. குடும்ப நபர்கள்கிட்டயா இருக்கலாம், இல்லை அப்படின்னு பார்த்தீங்கன்னா நண்பர்களுக்கிடையா இருக்கலாம். அதாவது ஏதாவது ஒரு சின்ன தவறு பண்ணிக்கிட்டா கூட உடனே அதில் வந்து ஒரு பெரிய எரிச்சலை அவங்கக்கிட்ட ஏதோ ஒரு பெரிய தவறு பண்ணினது மாதிரி விட்டு கொடுக்கறது. இந்த விட்டு கொடுக்கறதுனால உறவு வந்து பிளவுபடுமே தவிர எந்த ஒரு உறவும் வந்து நிலைக்கிறதுக்கு சான்ஸே கிடையாது. அதுக்கு பதிலாக தனியாக அவங்கள கூப்பிட்டு எச்சரிக்கலாம். இல்லை அப்படின்னா இந்த தவறை நீ பண்ணிட்ட, இனிமேல் இதை பண்ணாத அப்படின்னுட்டுன்னு சிம்பிளாக சொன்னாலே போதும், கண்டிப்பாக அதை வந்து எந்த ஒரு பெண்ணாக இருந்தாலுமே திருத்திப்பாங்க. ஸோ இந்த மாதிரியான சின்ன சின்ன விஷயங்களை மட்டும்தாங்க கணவனிடமிருந்து மனைவி வந்து எதிர்பார்க்கிறது. புரிஞ்சுக்காத குடும்பத்தில் மட்டும்தான் பிரச்சனைகளும் பிரளயங்களும் ஏற்படுறதுக்கு ரொம்பவே சான்ஸ் அதிகமாக இருக்குது. இந்த வீடியோ பதிவு உங்களுடைய ஃபேமிலி மெம்பர்ஸுக்கோ ஃப்ரெண்ட்ஸுக்கோ யூஸ்ஃபுல்லாக இருந்துச்சு அப்படின்னா அவங்களுக்கும் இதை ஷேர் பண்ணிவிடுங்க. உங்களுக்கு இந்த வீடியோ பதிவு பிடிச்சிருந்தா அப்படின்னா லைக் பட்டனை ப்ரெஸ் பண்ணிக்கோங்க. Thank you.